அன்பு மீனம் ராசி நேயர்களே, மிக மிக அன்பான இதயத்தால் நெருக்கமான என் அருமை மீன ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உண்மையாவே நலமா இருக்கீங்களா? நம்ம மீனம் ராசிக்காரங்க இயல்பிலேயே மிக அளவுக்கு அதிகமான இரக்க குணம், கருணை நிறைந்த மனசு, பிறருக்கு ஓடோடி உதவி செய்யக்கூடிய அற்புதமான நற்குணம், இதெல்லாம் கொண்டு மிகவும் நேசிக்கப்படும் வேலைகளில் ஈடுபடுவார்கள். மீனராசி நேயர்கள் தங்கள் வேலைகளில் தேற்றம் செய்து வெற்றிகரமாக செயல்படலாம். மீனராசிக்காரர்கள் உற்றார் உறவினர்களிடம் தங்களை பாராட்டச் செய்ய வேண்டியது அவசியம். அவர்களுடன் பிரச்சனை வரக்கூடும். உங்களுடன் அடிக்கடி தொல்லை காட்டக்கூடும். அந்த உறவினர்களை விட்டு தள்ளிவிடுங்கள். மீனத்திற்கு துரோகம் பண்ணாதீங்க. குணம் இதெல்லாம் கொண்டவர்களா இருக்காங்க தெரியுமா உங்களுக்கு? அனுதினமும் ஆண்டவனே துணை என்று இறைவனையே முழு மனசோடு நம்பி அவரோடு ஒட்டி வாழக்கூடிய புண்ணிய ஆத்மாக்கள் இவங்க. உங்க சொந்த வாழ்க்கையில எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் சரி, துளி கூட கவலைப்பட மாட்டீங்க. ஆனா உங்க நெருங்கிய உறவினர்கள், அன்புக்குரியவர்களோட வாழ்க்கையில ஒரு சின்ன கஷ்டம் வந்தாலே அதை தாங்க முடியாம உடனே ஓடிப்போய் உதவி செய்யக்கூடிய மாண்புமிக்க உள்ளம் கொண்டவர்கள் நீங்க. அதே சமயம் ஒரு தாய் மாதிரி மாறாத அன்பு, அழகிய அக்கறை எல்லார் மேலும் காட்டக்கூடிய மனசு உங்களுக்கு. இப்படிப்பட்ட அருமையான புனிதமான நற்குணங்கள் நிறைந்த மீனம் ராசி அன்பர்களே, மனதார சொல்றேன், எல்லாரும் நலமா இருக்கீங்களா? உண்மையா சொல்லுங்க. எங்க அம்மா நீங்க வேற எங்கள பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேக்குறீங்களே, எங்கள பார்த்தா நலமா இருக்கிற மாதிரி தெரியுதா என்று உங்க மனசுக்குள்ள நீங்க நினைக்கிறது எனக்கு ரொம்ப தெளிவா புரியுது. மீனராசிக்கார அருமை உள்ளங்களே, கவலைப்படாதீங்க. தயவு செஞ்சு ஒரு நிமிஷம் கூட கவலைப்படாதீங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களும் பனி மாதிரி மெல்ல மெல்ல சூரிய ஒளியில கரைஞ்சு போக போகு. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள், ஆழமான கனவுகள் எல்லாமே இனி ஒவ்வொன்றா அழகா நிறைவேறப் போகுது. முதல்ல உங்க உடல்நிலை முழுமையா சீராகி மிக அருமையான ஆரோக்கியத்தோட மகிழ்ச்சியா இருக்க போறீங்க. இதுவரை திருமணமாகலையே என்று ஏங்கியவர்களுக்கு எல்லா தடைகளும் அகன்று உங்களுக்கு ஏற்ற உயர்ந்த உன்னதமான இதயத்தால் பொருந்தக்கூடிய வாழ்க்கை துணையோடு ரொம்ப விரைவிலேயே திருமணம் நடந்தேறப் போகுது. குழந்தை பாக்கியம் இல்லையே என்று கண்ணீர் விட்டு ஏங்கிய தம்பதிகளுக்கு அந்த அழகிய மழலைச் செல்வம், குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுது மிகுந்த மகிழ்ச்சியோடு. அது மட்டும் இல்லாம பூர்வீக சொத்து ரீதியா நீங்க சந்திச்ச அத்தனை சிக்கல்களும் பிரச்சனைகளும் ஒரு மிக அமைதியான சுமூகமான தீர்வு கிடைக்கப் போகுது. உங்களுக்கு முறைப்படி வரவேண்டிய பூர்வீக சொத்து முழுமையா உங்க கைக்கு வந்து சேரப்போகுது. படிப்பு முடிச்சு நல்ல வேலைக்காக ஆவலோடு காத்திருக்கிற இளைஞர்களுக்கு உங்க தகுதிக்கு படிப்புக்கு ஏத்த மாதிரி மிக சிறப்பான உயர்ந்த வேலை வாய்ப்புகள் அமையப் போகுது.
மீனம் ராசிக்கார அன்பர்களே, மிக முக்கியமான விஷயம். நம்ம ராகு பகவான் சுமார் 18 வருஷங்களுக்கு அப்புறமா ஒரு மாறுபட்ட மிக வலிமையான புதிய நிலைக்கு மாறப் போறாரு. இந்த புதிய ஆண்டு தொடங்கும் போது உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமான மாற்றத்தை அவர் ஏற்படுத்த போறார். உலகத்துல இருக்கக்கூடிய பெரிய தொழிலதிபர்கள், கோடீஸ்வரர்கள் எல்லாரோட ஜாதகத்திலையும் ராகு பகவானுக்கு ஒரு மிகப்பெரிய முக்கிய பங்கு இருக்குது. இந்த கலியுகத்துல ராகு பகவான் ஒருத்தருக்கு நன்மை செய்ய ஆரம்பிச்சிட்டார்னா தரையில இருக்கிறவங்கள கூட வானம் வரை உயர்த்துவார். அதே நேரத்துல தீமை செய்ய ஆரம்பிச்சிட்டார்னா வானத்துல இருக்கிறவங்கள கூட தரைக்கு கொண்டு வந்து விடுவார். ராகு பகவான் இப்போ குருவோட நட்சத்திரத்தை விட்டு விலகி சதய நட்சத்திரத்துல பிரவேசம் செய்ய போறாரு. இது அவரோட சொந்த நட்சத்திரம். அதனால இதன் மூலமா உங்களுக்கு மிகப்பெரிய அபார வெற்றிகளை அள்ளி தரப் போறாரு. 2026 ஆண்டு தொடக்கத்துல இருந்து ஆகஸ்ட் 2026 வரைக்கும் நீங்க கனவுல கூட நினைக்க முடியாத பிரம்மாண்டமான வெற்றிகளை அடைய போறீங்க. ராகு பகவான் முதல்ல தன்னோட பரம நண்பரான சனி பகவான் ராசியில சஞ்சரிக்கிறார். அதற்கு அடுத்து குருவோட அஸ்திரத்துல இருந்து விலகி சுய நட்சத்திரத்துல மிக பலமா வீற்றிருக்க போறார். கிரகத்தோட வலிமைய பொறுத்த வரைக்கும் இப்போ அவர் முழுமையான பலம் கொண்ட நிலையில இருக்கார். உங்களுக்குள்ள எப்படியாவது வெற்றி பெறணும் என்ற ஒரு தனிப்பட்ட வெறி, உத்வேகம், தீவிர ஆசை எல்லாம் உண்டாக்க போறார். உங்களுக்குள்ள ஒரு பெரிய பெரிய விருப்பம் இருக்கும். அதை நிறைவேற்றணும், வாழ்க்கையில நிறைய பணம் சம்பாதிக்கணும், முன்னேற்றமான காரியங்களை செய்யணும் என்று துடிச்சுக்கிட்டு இருப்பீங்க. உங்க கனவுகளை நிறைவேற்ற முடியாம தவிச்சுக்கிட்டு இருந்தா அதை செய்து முடிக்கிற வைராகியத்தை ராகு பகவான் தரப்போறார். ராகு பகவான் இப்போ உங்க ராசிக்கு 12ஆம் வீட்ல அமர்ந்திருக்கிறார். பொதுவா 12ஆம் இடம் வெளிநாடு, மருத்துவ செலவு, தேவையில்லாத விரயங்கள், நீதிமன்ற வழக்குகள் இதை குறிக்கும். ஆனா இந்த இடத்துல ராகு பகவான் தன் பலனை செலுத்த ஆரம்பிச்சா உங்களுக்கு கூர்மையான அறிவு, எதிரிகளை தவிடு பொடியாக்கும் சக்தி எல்லாம் உருவாக்குவார். 2026 தொடக்கத்துல இருந்து ஆகஸ்ட் 2026க்குள்ள உங்களுக்கு எவ்வளவு எதிரிகள் வந்தாலும் அவங்க உங்க நுனிமுடிய கூட அசைக்க முடியாது. உங்கள சுத்தி மறைஞ்சிருந்த எதிரிகள் எல்லாம் இப்போ வெளிச்சத்துக்கு வந்துருவாங்க. தொழில்ல நல்ல மாற்றம், நிர்வாகத்துல முன்னேற்றம், சூழல் ரொம்ப சிறப்பா இருக்கும். உங்க வாழ்க்கையே இனி சொர்க்கமா மாறப்போகுது. ஆனா ராகு பகவான் எந்த இடத்துல அமர்ந்தாலும் 100% சுபபலன்களை மட்டும் கொடுக்க முடியாது. சில கலவையான பலன்களும் வரும். சில சமயங்கள்ல உங்க கையில பணம் தங்காது, வீண் செலவுகள் வரும். அத நீங்க பொறுமையா கவனமா கையாளணும். தேவையில்லாத செலவுகள மேல கட்டுப்பாடு வச்சிருக்கணும். இல்லன்னா நிதிநிலை கொஞ்சம் தடுமாற வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கிய விஷயங்கள்ல அப்பப்போ சின்ன சின்ன செலவுகள் வரலாம். ராகு பகவானுக்கு 3 விதமான பார்வைகள் இருக்கு.
அவர் அமர்ந்த இடத்துல இருந்து 5, 7, 9ஆம் இடங்களை பார்ப்பார். அவரோட ஐந்தாம் பார்வை உங்க நான்காம் வீட்டுல விழும். இது சில தேவையில்லாத செலவுகளை காட்டும். ஆனா உங்கள்கிட்ட பணம் இருக்கும்போது புதுசா வீடு வாங்கலாம், வீட்டை புதுப்பிக்கலாம், கார் வாங்கலாம் என்று நல்ல திட்டம் இருந்தா உடனே செய்து முடிங்க. உங்க பணம் யார்கிட்டயாவது சிக்கி இருந்தா இப்போ திரும்ப வந்து உங்க வங்கி பேலன்ஸ் உயர வாய்ப்பு இருக்கு. ஆனா சொத்து வாங்கும்போது பேராசைப்படாதீங்க, தப்பான முடிவு எடுக்காதீங்க. பூர்வீக சொத்து பிரிக்கும்போது சகோதர சகோதரிகளோட எந்த பிரச்சனை வந்தாலும் நியாயமா பேசி தீர்த்துக்கோங்க. யாரையும் குருட்டுத்தனமா நம்பாதீங்க, நஷ்டம் வரலாம். தாயாரோட ஆரோக்கியத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. அவரோட ஏழாம் பார்வை உங்க ஆறாம் வீட்டுல விழும். இதனால பணியிடத்துல பதவி உயர்வு, வேலையில இருந்த மன அழுத்தம் விலகும், பழைய கடன்கள் தீரும், நிம்மதி கிடைக்கும், போட்டிகள்ல வெற்றி. ஆனா மேலதிகாரிகளோடயோ சக ஊழியர்களோடயோ தேவையில்லாம சண்டையிடாதீங்க. புது கடன் வாங்காதீங்க. பஞ்சாயத்துக்கு போக வேண்டாம். சாட்சி கையெழுத்து போடாதீங்க. அவரோட ஒன்பதாம் பார்வை எட்டாம் வீட்ல. மாணவர்களுக்கு உயர்கல்வியில மிகப்பெரிய வெற்றி, அற்புதமான கற்றல் சூழல். ஆனா சில சமயம் மனச்சோர்வு வரலாம். மாமியார் மாமனார் உறவுகளை சீரா பராமரிங்க. குறுக்கு வழி, லஞ்சம், கெட்ட பழக்கங்களுக்கு இடம் கொடுக்காதீங்க. இதுக்கெல்லாம் பரிகாரமா ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தை தினமும் மனதார சொல்லி வாங்க. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அருகில உள்ள சிவன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. தூங்கும் இடத்துல ஒரு மயில் இறகு வச்சுக்கோங்க. சனிக்கிழமை 2 கத்திரிக்காய், கொஞ்சம் கடுகு இதையெல்லாம் சிவபெருமானுக்கு சமர்ப்பிங்க. பால்ல தேன் கலந்து அபிஷேகம் பண்ணி ஓம் சோம் சோமாய நமக என்று சொல்லிட்டு வந்தா ராகுவோட எதிர்மறை தாக்கம் குறையும், வாழ்க்கை அற்புதமா மாறும். இதுவரை உங்கள மதிக்காதவங்க கூட இனி உங்கள தேடி வருவாங்க. உங்க வாழ்க்கை முழுக்க சொர்க்கமா மாறும். மீனம் ராசி. ராசி மண்டலத்துல 12வது ராசி அதிபதி குரு பகவான். பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம் உள்ளவர்கள்தான் மீன ராசிக்காரங்க. கடகம், விரகம், விருச்சிகம், ரிஷபம், மகரம் இவை நட்பு ராசிகள். இயல்பிலேயே கற்பனை வளம் மிக்கவர்கள், சிறந்த பேச்சாளர்கள். மத்தவங்க முடியாதுன்னு கைவிட்ட காரியத்தை கூட தன்னம்பிக்கையால ஜெயிச்சு காட்டுவாங்க. நிம்மதியான உறக்கம், நோய் நொடியில்லாத வாழ்வு தான் ஒருத்தர கோடீஸ்வரனாக்கும் அந்த யோகம் இப்போ உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இனி உங்க வாழ்க்கையில கண்ணீருக்கு இடமே இல்ல. திருமண தடை நீங்கும், குழந்தை செல்வம் கிடைக்கும், பூர்வீக சொத்து சேரும், கடன் நிலை மாறி நீங்க இனி 4 பேருக்கு கடன் கொடுக்கற அளவுக்கு பொருளாதார உயர்வு அடைவீங்க. பரிகாரமா நவகிரகத்துல குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி மனதார வேண்டிக்கோங்க.
கல்வி செல்வத்துல பெரிய வெற்றி. நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.